ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். இருந்தும் என்னுடைய வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கின்றது. நான் என்னதான் தவறு செய்தேன்? நான் எல்லோருக்கும் நல்லதுதான் செய்கின்றேன். இருந்தும் என் மேல் எல்லோரும் கோபப்படுகிறார்கள். நான் என்னப்பா தவறு செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய். என் தங்கமே, நீ அனைவரிடத்திலும் அதிகமாக பாசம் வைப்பதே மிக பெரிய தவறுதான். உன்மேல் யார் பாசம் வைக்கிறார்களோ என்று தெரிந்து அவர்கள் மீது தான் நீ அதிக பாசம் வைக்க வேண்டும். ஆனால் நீ எல்லோரையும் எளிதில் நம்பி விடுகின்றாய். அதேபோல் உன்னுடைய வாழ்க்கை துணையையும் நீ நம்பிவிட்டு இப்பொழுது வேண்டாம் என்று அவர் சென்று விட்டார். அந்த வலி உன்னால் தாங்க முடியவில்லை. இப்பொழுது மிகவும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். ஆனால் கவலைப்படாதே தங்கமே, உன்னை வேண்டாம் என்று சொன்ன உன்னுடைய துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா? அவர் மிகவும் மோசமான நிலையில் தான் உள்ளார். உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளிய உன் துணை இப்பொழுது தினமும் உன்னை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு தான் இருக்கின்றார். நாம் தவறு செய்து விட்டோமோ, அவளை பிரிந்து வந்து விட்டோமோ என்ற அவருடைய உற்ற உணர்ச்சி அவருக்கு மிகவும் தண்டனையாக இருக்கின்றது தங்கமே. ஆனால் ஒன்றை புரிந்து கொள், வேண்டாம் என்று உதறி தள்ளிய உன் துணை மீண்டும் வந்தால் கூட நீ ஏற்றுக்கொள்ளாதே. அவர் தான் செய்த தவறை முழுமையாக திருத்தி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் தங்கமே. அதுவரை பாசத்தினால் படிந்து விடாதே. உன்னை அன்பால் அனைவரும் அடித்து விடுகிறார்கள். என் பிள்ளையான நீ அன்புக்கு மிகவும் அடிமையாகி உள்ளாய். அதனால் தான் உன்னை அனைவரும் ஏமாற்றி விடுகிறார்கள் தங்கமே. ஆனால் இனிமேலாவது வாழ்க்கையில் ஏமாறாமல் இரு. எல்லோரையும் நம்பாதே. யார் உனக்கு உண்மையான உறவு என்று தெரிந்து அவர்களுடன் பழக கற்றுக்கொள் தங்கமே. உனக்கு துன்பம் வரும் வேளையில் யார் உனக்கு உதவ முன் வருகிறார்களோ அவர்களே உனக்கு உண்மையான உறவு. இப்பொழுது உன்னை வேண்டாம் என்று சென்ற உன்னுடைய துணை மீது மிகுந்த நீ கோபத்தில் உள்ளாய். அவர் இப்பொழுது மிகவும் மோசமாகத்தான் உள்ளார் தங்கமே. அதை எண்ணி நீ கவலைப்படாதே. எல்லாம் ஒரு நாள் சரியாக மாறும். அனைத்தையும் உன் அப்பா நான் மாற்றுவேன். இப்பொழுது என் பிள்ளை சந்தோஷமாக இரு, அது போதும். நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு. ஓம் நமச்சிவாயா.